Hi Indians. என்னம்மா ஜானகி, விருந்தோம்பல விலைக்கு வித்துட்டீங்களா? பின் என்னம்மா, விருந்தாளிங்க யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க சாப்பிட்டது போக மிச்சம் மீறி இருந்தா தான் வீட்டுக்காரங்க சாப்பிடுவாங்க. அதுதான் எங்கள் நாட்டு பண்பாடு. நான் லண்டன் பூரா பேத்திக்கிட்டு இருக்கிறேன். இங்க என்னடானா கதையே கந்தரகோலமா இருக்கு. விருந்தாளிய வீட்டுல வச்சுட்டு ஆத்தாளு மகளும் நல்லா பாத்தி கட்டி இறங்கிட்டீங்க. நல்லா விதவிதமா செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா ஜெயிலுக்குன்னு போயிட்டா அப்புறம் வெறும் கேப்பங்களையும் கஞ்சியும் தான். அனுபவத்தை சொல்றேன், காட்டி கொடுத்துட மாட்டேன். ஒரு எசகு பசகா நடந்துட்டேன்னு வச்சுக்கங்களேன். அதுக்கா சொன்னேன். எப்படி லைஃப்னு பார்த்தாலும் கூட ஒரு 14 வருஷம் விட்டு தீட்டிடுவேன். அப்புறம் பொண்ணு வெளியே வரும்போது அம்மா மாதிரி இருக்கு. உடனே அழுதுருவீங்களே. பாருமா, வெக்கத்தை விட்டு கேக்குறேன். வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, பயங்கர பசி. ஒரு 2 இட்லி அப்படியே தட்டுல வச்சு கொடுங்க, இங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிறேன். வருமால அம்மாக்கு தெரியாம ஒரு 2 கிராம் நெய் ஊத்து. எவனோ இடைஞ்சல் பொண்ணு வந்துட்டோம்.
வாங்க தம்பி, இவரு எங்க அண்ணன். லண்டன்ல இருக்காருன்னு அடிக்கடி சொல்லுவேன்ல, அவருதான்.
சொன்னது ஞாபகமே இல்லையே.
எங்க அம்மா எவ்வளவோ தரம் சொல்லிருக்காங்க, நீங்க தான் மறந்துருப்பீங்க இல்லம்மா?
குழந்தை யாருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையேம்மா.
தம்பிதான் என் பொண்ணை கட்டிக்க போற மாப்பிள்ளை.
மாப்பிள்ளையா? அப்படியா? உட்காருங்க மாப்பிள்ள. அப்புறம் என்ன தொழில் பண்றீங்க? போலீஸ்? நான் ஏதோ என்சிசி யூனிஃபார்ம் நினைச்சிட்டேன். அது ஒரு 20 வருஷமா லண்டன்ல இருந்தங்காட்டி டச் விட்டு போச்சு. But anyhow I don't like Indian police. Yeah, I like only Scotland Yard. லண்டன்ல இருந்து ஒரு 600 மைல் இருக்கும்.
இங்கிலாந்து சிட்டிசனா இருக்கீங்களே, அந்த விசுவாசமா?
அதுக்கு இல்ல தம்பி, நம்ம ஊர்ல யாராச்சும் ஒரு பொருள் காணாம போச்சுன்னு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா, கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் செத்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த பொருளை கண்டுபிடிக்கலாமா வேண்டாமான்னு நீங்க எல்லாம் உட்காந்து மீட்டிங் போடுவீங்க. அங்கெல்லாம் அப்படி இல்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பொருள் வந்து சேர்ந்துரும். அவ்வளவு வேகம், அவ்வளவு சுறுசுறுப்பு. என்னதான் வெளிநாட்டு காரணா இருந்தாலும் திறமையை பாராட்டாம இருக்க முடியாது இல்லையா?
மாமா, வேகத்துக்கும் கடின உழைப்புக்கும் நாங்க எந்த நாட்டுக்கும் குறைஞ்சவங்க இல்ல. இருக்கிற கொஞ்சம் வசதிகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சிறப்பா ஒர்க் பண்றவங்க இந்தியன் போலீஸ், குறிப்பா தமிழ்நாட்டு போலீஸ்.
அப்படியா மாப்பிள? இது வரைக்கும் நீங்க உங்க சர்வீஸ்ல என்ன பெருசா கிழிச்சிருக்கீங்க?
இல்ல மாமா, இனிமேதான் கிழிக்கணும். இப்பதான் டியூட்டியில் ஜாயின் பண்ணிருக்கேன். மாமா, நேத்து நைட்டு ஜெயில இருந்து தப்பிச்ச உடனே ஆறுமுகங்கிற தூக்கு தண்டனை கைதி மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கான். அது கொலையா தற்கொலையான்னு ஒரே குழப்பமா இருக்கு. ஆனா என்ன பொறுத்த வரையிலும் அது ஒரு கொலையாத்தான் இருக்கணும்.
ஓஹோ, அப்போ இந்த ஜெயில இருந்து தப்பிச்சு வந்தான தூக்கு தண்டனை கைதி ஒருத்தன் சிவசுப்பிரமணியமா என்ன ஆறுமுகம். ஆமா, அவனை கண்டுபிடிச்சாலும் தூக்குலதான் போட போறீங்க. அவனே செத்துட்டு போறான். ஆமா, அந்த கேஸ கூட நீங்க தான் டீல் பண்றீங்களா?
ஆமா, அந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்றது நான் தான். அவனை கொன்ன அந்த கொலைகாரனை விதின் 10 டேஸ்ல நான் கண்டுபிடிக்கல, என் பேர் பாலு இல்ல.
ஏன் தங்கச்சி, உன் மருமக புள்ள அந்த கேஸ கண்டுபிடிப்பாங்கிற?
என்னத்த நம்பிக்கை இல்லையா?
நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்க.
தங்கச்சி, மாப்பிளைய காக்கா பிடிக்காத. 10 நாள்ல உங்களால அந்த கொலகாரனை கண்டுபிடிக்க முடியாது. 10,000 ரூபாய் பந்தயம்.
மாமா, 10 நாள் அந்த கொலைகாரனை என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னா நான் உங்களுக்கு 10,000 தரேன். Okay,
challenge.
Challenge.
தங்கச்சி, என்கிட்ட பூரா அமெரிக்கன் டாலர்ஸா இருக்கு. ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுமா.
அத்தை, அப்படியே எனக்கும் ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க.
ஆறுமுகம், தயவு செஞ்சு இந்த ரூமுக்குள்ள மட்டும் வராதே. இது என் தெய்வம் வாழ்ந்த இடம். இதை நான் கோயிலா தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அப்படியே? ஏக் மினிட்.
அதையே எடுக்கிற?
நீ தான் இந்த ரூம் கோயில்னு சொல்லிட்டியே. ஆலயத்துக்குள்ள ஆயுதங்களை வைக்கிறது சட்டப்படி தப்புமா? அதனால தான் எடுத்தேன். இனிமே அந்த ரூமுக்குள்ள வரமாட்டேன்.
என்னங்க, 4-5 நாளா பையனா காணோம், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்கீங்களே.
என்னடி தொல்லையா போச்சு? அவன் என்ன பச்சை குழந்தையா? எங்கேயாவது போயிருப்பான்.
அவன் தலைக்கு மேல வளர்ந்துட்டாலும் நமக்கு குழந்தைதாங்க. எங்க போய் எந்த தகரால மாட்டிக்கிட்டு இருக்கானோ. கொஞ்சம் போலீஸ்க்கு போன் பண்ணுங்களேன்.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன், யாரு பேசுறது?
நான் பார்லிமெண்ட் மெம்பர் வேலாயுதம் பேசுறேன்.
சார், உங்களுக்கு தான் போன்.
வணக்கம் சார்.
பாலுவா, என்ன தம்பி, கல்யாண வேலையெல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்குல்ல?
கல்யாண பத்திரிகை தான் கொடுத்துட்டு இருக்கேன். முக்கியமான விஷயம் இருந்தா சொல்றேன் சார்.
ஒண்ணுமில்ல, என் பையன் நாலஞ்சு நாளா வீட்டுக்கே வரல. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சதுல யாரும் தெரியலங்கிறாங்க. வீட்டுல கூட ரொம்ப கவலையா இருக்காங்க.
நான் விசாரிக்கிறேன் sir.
Thank you, thank you.
டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டா என்னென்ன கேஸ் எல்லாம் டீல் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம எம்பி பையன்ல ராஜ், அவனை காணுமா?
அப்படியா?
அவனால அடுத்தவன் தான் காணாம போவானே தவிர அவன் எப்படி காணாம போவான்?
அவ்வளவு மோசமானவனா மாப்பிள்ள?
ஆமா சார், பயங்கரமான அயோக்கியன்.
அப்போ அவன் பண்ண அயோக்கியத்தனமே அவன் அழியறதுக்கு காரணமா இருந்திருக்கலாம்ல மாப்பிள்ள?
புரியல மாமா.
ஆடா, அவன் ஏதாவது தப்பு பண்ணிருப்பான், யாராவது அவனை தட்டி எறிஞ்சிருப்பாங்க. என்ன திவ்யா, உனக்கும் புரியலையாமா? இல்ல யாராவது அவனை சாகடிச்சிருப்பாங்களோன்னு ஒரு டவுட்.
என்கிட்ட ஏன் இதெல்லாம் சொல்றீங்க?
ஏய் உக்காரு. மாமா உன்னை கோர்ட்ல வந்து சாட்சியா சொல்ல சொன்னாரு. ஏதோ சஜஷன் கேட்டாரு, அதுக்கு போய் என்ன நீ?
எவன் செத்தா எனக்கு என்ன, சாகாட்டி எனக்கு என்ன? என்கிட்ட எதுக்கு அபிப்பிராயம் கேட்கணும்?
எந்த கிழவி எக்கேடு கட்ட எனக்கு என்னன்னு நீ வேணும்னா சும்மா இருக்கலாம். ஆனா கொலகாரனை கண்டுபிடிக்க வேண்டியது மாப்பிள்ளையோட டியூட்டி இல்லையோ? ஏன் மாப்பிள்ளை ஏகப்பட்ட கேஸ் வந்திருக்கும் போல இருக்கே.
அதை ஏன் கேக்குறீங்க sir?
So the busiest police officer in India.
Daily ஒரு கேஸ் வந்துரும்.
இருக்காரா பின்ன? சொம்பு திருடினவன், செவிரேறி குறிச்சவன், பிக் பாக்கெட் அடிச்சவன், பிராத்தல்ல மாட்டிக்கிட்டவன், இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ். ஆமா, இந்த ஊர்ல வேற என்ன கேஸ் வர போகுது? ஆமா, இதுக்கு நடுவுல அந்த தூக்கு தண்டனை கைதி ஹரிஹர சுதனை, அது என்னது அவன் பேர் என்னமா?
ஆறுமுகம்.
அது எப்படி அவன் பேரை மட்டும் இவ்வளவு கரெக்டா ஞாபகம் வச்சிருக்க? அந்த கேஸ்ல எப்படி மாப்பிள்ளை ஜெயிக்க போறீங்க? 10,000 ரூபாய் எனக்கு தான். கோவிந்தா கோவிந்தா.
சார், அது மட்டும் நினைக்காதீங்க, அந்த காசு எனக்கு தான்.
பரவாயில்ல வச்சுக்கங்க. ஹண்டிங் போய் ரொம்ப நாள் ஆச்சு மாப்பிள்ள. அப்படி ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன். கடைசியா ஆப்பிரிக்கன் ஃபாரஸ்ட்ல போனது, அங்க ஒரு யானையை சுட்டம் பாருங்க.
கேஸ் போட்டுப்பாங்களே.
சுட்ட, ஆனா படல.
உங்க மாமாக்கு கிரைம்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் போல இருக்குல்ல? இப்போ நடந்திருக்கிற கொலை கேஸ் ஒரே தலைவலியா இருக்குடா. நீ சும்மா தானே இருக்க, ஏதாவது யோசனை பண்ண வேண்டியதானே?
என்னது யோசனை பண்றதா? நான் ஏன் ஊரை விட்டு ஓடி வந்தேன் தெரியுமா?
ஏன்?
கணக்கு வாத்தியாரு யோசின்னு சொன்னாரு. அன்னைக்கு திருட்டு ரயில் ஏறி வந்தவன் தான், இன்னும் திரும்பவே இல்ல. இப்ப யோசின்னு சொல்லியிருக்க, மறுபடியும் எங்க ஊருக்கு ஓடிடுவேன். இங்க பாடுறான், மண்டைக்கு வெளியே ஒண்ணும் இல்ல, உள்ளேயும் ஒண்ணும் இல்ல. வேணா நான் 150 கேளு, இந்த கோட்டையாவது வித்து தரேன். ஆனா யோசின்னு மட்டும் இன்சல்ட் பண்ணாத.
சரி சரி வாடா.
நினைவுகளை இங்கே கனவுகளாக பதித்திருக்கிறேன். திவ்யா, போட்டோல இருக்கானே அவன் யாரு?
கொஞ்சம் மேனஸோட நடந்துக்குங்க.
யார் அவன்?
கவுண்டர்.
என் பொண்ணை விட்டுடு, விட்டுடு, என் பொண்ணை விட்டுடு.
ஹலோ மாப்ள.
மாமாவுக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்லையே, ஒண்ணுமே இல்ல.
மாமாக்கு மாமாக்கு பல்லு வலி.
பல்லு வலிக்கா இவ்வளவு பதறீங்க?
அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தானே தெரியும்.
அப்படியா? நான் போய் டாக்டர் கூட்டி வரட்டுமா?
பரவாயில்ல, நாளைக்கு பாத்துக்கலாம்.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. நாளைக்கு ஆளுங்க வருவாங்க. கல்யாண சமையலுக்கு வேண்டிய லிஸ்ட் அவங்க கிட்ட கொடுத்துருங்க. அத்தை, மாமா கிட்ட சொல்லுங்க, ஆறுமுகம் கொலை கேஸ்ல ஒரு முக்கியமான தடயம் கிடைச்சிருச்சுன்னு.
ஆறுமுகம், உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? ஆம்பளை துணை இல்லாத வீடுங்கிறனால தானே நீ இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்க. என் மகளோட மானத்தை காப்பாத்துறதுக்கு தான் நான் கொலை பண்ணேன். அது உனக்கு தெரிஞ்சு போனனால ஒவ்வொரு நாளும் எங்களை சாகடிக்க வேண்டாம். இந்தா ஒரே அடிய கொண்டுடு. கொலை செஞ்ச கையோட நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருப்பேன். என் பொண்ணு கல்யாணம் நின்னுடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் போல. ஒரு நிமிஷம் செஞ்ச தப்பு நினைச்சு ஒவ்வொரு நிமிஷம் நான் செத்துட்டு இருக்கேன். இது பாரு, உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், தயவு செய்து இந்த வீட்டை விட்டு போயிடு.
யாருக்கு வேணும் பணம்? பணத்தை மதிக்கிற ஆறுமுக சக்தி எவ்வளவு நாளாச்சு. போலீஸ் கண்ணுல படாம பதுங்கிறதுக்கு எனக்குன்னு ஒரு இடம் தேவை. அதுக்காக அந்த வீட்டுல இருக்க. காசை வீசினா கவ்விட்டு போறதுக்கு இந்த ஆறுமுகத்தை டாகுன்னு நினைச்சியா?
அப்போ எங்க உயிர் எடுக்காம நீ போக மாட்ட.
எனக்கு வேண்டியது உங்க உயிர் இல்ல, அவனோட address. Tell me the fact. Who is the blackguard? Who is the blackguard? Who is the blackguard?
சொல்லிடம்மா. அவன் என்னோட காலேஜ் மேட், கொல்லிமலை எஸ்டேட் ஓனரோட மகன், பேர் ரவி.
அவன் எப்போ ரெயின்போ பார்ல உட்கார்ந்திருப்பான்.
ஆய்
ஜன்னல் இவ்வளவு பெருசா இருக்கு. கதவு.
ஆய், ரம்மகுரா ரம்மகுரா ரம்மகுரா. ஆய் தாய்குலமே, ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க?
You stupid. ஐயோ sir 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 please, உணர்ச்சி வசப்படாதீங்க சார், உட்காருங்க ப்ளீஸ்.
ஆய் அஷ்டம் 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 அஷ்டம்.
எப்படா அடிச்சான்?
அடிக்கலையா? பாவம் விட்டுரு.
எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், வேற ஒண்ணும் இல்ல, அவனுக்கு என் அளவுக்கு சர்வீஸ் கிடையாது.
சுத்துது உலகம் சுத்துது, சின்னதா சுத்துது உலகம் சுத்து.
சுத்துறது உலகம் இல்லடா, உன் கை.
பட.
வயசுல பெரியவரா இருக்கீங்க, உங்க வீட்டு பச்சை குழந்தையா நினைச்சு பொறுத்துக்கோங்க சார், பிளீஸ், தயவு செய்து. ஊத்தியா?
தினம் உங்களோட இதே ரோதனையா போச்சு. 1942ல இருந்து நான் கடை வச்சிருக்கேன். உங்களை மாதிரி அல்ப பசங்களை பார்த்ததே இல்ல.
ஐயோ வேண்டாம் சார், பிளீஸ், ஆபத்து. அதுக்கு வேற மருந்து இருக்கு. ஊத்தியா? யோ, வாடிக்கை எங்க வர்றோம்ல, கிளாஸ் பத்தாதியா, பாட்டில கொண்டா.
மறுபடியும் வேண்டாம் சார்,
இது தாய்ப்பாசம் மாதிரி, எனக்கு மட்டும் தான் புரியும்.
ஐயோ வாந்தி எடுத்துருவான்.
ஐயோ எடுக்க மாட்டான் சார், அவனுக்கு உடம்பு தான் ஒத்த நாடி, உள்ளங்கால் வரைக்கும் வயிறு, எவ்வளவு ஊத்தினாலும் தாங்குவான்.
சார் சொல்றது கேளுங்க.
50 55 வருஷம் பொறுமையா வாழ்ந்திருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்க கூடாதா?
ஞான பண்டிதா, சண்முகா, குமரகுருபரா, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. Hello
Hello, London.
where coming from? Beautiful city. என்னப்பா இதெல்லாம்?
நீ குடிக்காம இருக்கும்போது பண்ண கூத்து.
My mistake. Oh God, oh my God.
என்ன விளையாடுறீங்களா? குடிக்காம இருந்தா போதை ஏறி கலாட்டா பண்ணுவா, குடிச்சா கரெக்டா இருவானா? உதவாங்க போறீங்க.
சார் விளையாட்டு இல்ல சார், வேணா பாருங்க. பாத்தீங்களா, ஸ்டப் இறங்கிச்சனே உனக்கு போதை ஏறும் சார்.
யாராவ யாராவ என் முன்னாடி தாடி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கா?
எல்லாரும் முன்னாடி தான் தாடி வைப்பாங்க, பின்னாடியா வைப்பாங்க? என்னையே அடிச்சு விட்டாயே.
Hello.
Hello, London.
Where you coming from? What a beautiful city.
சொன்னனே கேட்டீங்களா? போதை தெளிஞ்சதுன்னா இந்த மாதிரி கலாட்டா பண்ணுவான். தெரியாம இருக்கணுங்கிறதுக்காகவே சிரமம் பார்க்காம 650 ரூபாய் சம்பளத்துல என்ன வச்சிருக்கான்.
பண்டிகை பண்டிகை போனஸும் தரேன்.
கேட்டதுக்கு அப்புறம் தான் தர்றான்.
இல்லாட்டி யூனியன் இல்லடா அப்பீங்க.
அது எங்கள் பிறப்புரிமை.
Okay, see you. London வந்தா நான் உங்களை மீட் பண்றேன்.
சரி, பாய்.
நைஸ் மீட்டிங். இந்தியன்ஸ், குடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா தயவு செய்து என்ன மன்னிச்சுக்கங்க. தங்கச்சிங்களும் மன்னிச்சுங்க.
டேய், இது அவரதுடா.
I see.
வரட்டுமா சார்?
சார் இதை வச்சுங்க.
Bye bye.
ஹேர் பின்மெண்ட்ல திரும்பும்போது போதை தெளிஞ்சிரும், வம்பா போயிடும்.
ஓஹோ, thank you sir. மூடி பரவாயில்ல இருக்கட்டும்.
Where is the door? Where is the door? Oh, what is this? Oh, thank you. Oh, what is that? Hello, where are you coming from?
Redfield போடா.
I oh, sweet.
டே வாடாங்கிறல்ல.
I.
Hello sir.
குடிச்சா குப்புன்னு ஏற மாதிரி மட்டமான பிராந்தி 3 லார்ஜ் கொடு. என்ன சார் விஸ்கியா?
ஆமா சார்.
தைரியமா உட்காருங்க, நம்ம பார் தான்.
மிஸ்டர் ரவி,
யார் நீங்க? என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
உணர்ச்சி வசப்படாம உட்காருங்க. பங்குனி மாசம் 7ஆம் தேதி பகல் 12 மணிக்கு நல்ல ராகு காலத்துல பிறந்திருக்கீங்க. உத்திராட நட்சத்திரம். இங்கிலீஷ்ல உங்க date of birth March 21st 1959. இதுக்கு மேல சொல்லணுமா?
நீங்க யார் சார்?
நான் லண்டன்ல இருந்து வர்றேன்.
என்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்?
உங்ககிட்ட பர்சனல் மேட்டர் பேசணும். பேசினா உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பணம்.
பணம்?